ஒரு நாடோடி கதை ஒன்று படித்தேன், பழைய ஒரு நாடோடி கதை, நாட்டுப்புற கதை. அதில் ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. புதிதாக திருமணமானவங்க. அந்த கணவன் வந்து ஒரு பயங்கரமான முட்டாள். யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவார், யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள். இருக்கிற பணத்தையெல்லாம் அவர் ஏற்கனவே இழந்திருப்பார்ல, இப்படிப்பட்ட மனுஷன்ட்ட என்ன செல்வம் இருக்கும், ஒன்றுமே இல்லை. இந்த மனைவி பார்த்தா வீட்டில் ஒரே ஒரு மாடு இருந்தது. கணவனை கூப்பிட்டு சொன்னா, என்னங்க இந்த மாடை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு வாங்க, இந்த மாடை வித்துட்டு நீங்கள் கொண்டு வர்ற காசை வச்சு நான் ஏதாவது ஒரு சின்ன தொழில் வீட்டு பக்கத்திலேயே தொடங்கி நம்ம பிழைக்கிறதுக்கு ஒரு வழி செய்கிறேன். அவள் புத்திசாலி மனைவி. சரிம்மா கண்டிப்பாக செய்கிறேன், கவனமாக கேளுங்க, நல்ல விலைக்கு வித்துட்டு வரணும் என்ன அப்படின்னு மாடை கொடுத்து வாசல் அனுப்பி வைக்கிறான். பக்கத்தில் ஒரு பெட்டி கடைக்காரர் இருக்கார், இவங்க வீட்டுக்கு அடுத்தவர். அந்த ஆளுக்கு தான் நம்மால் நமச்சிவாயத்தை பற்றி தெரியுமே, இவன் ஒரு அடி முட்டாள், யார் என்ன சொன்னாலும் நம்புவான். இந்த அம்மா பாவம் மாடை போய் இவங்கிட்ட கொடுத்து விற்க சொல்லுதே, இவனை நல்லா ஏமாத்திட்டோம்னா இவங்க வீடை கூட நம்மளால ஏமாத்தி எழுதி வாங்கிட முடியும்ட்டு அவன் பின்னாடியே போறார். இவன் மாடை கொண்டுகிட்டே போறான், மாடு அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது, இவன் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றான். எதுக்க ஒரு ஆள் வர்றார், அவர் ஒரு ஆடு கொண்டு வர்றார். அவர் இவனை பார்த்து, ஆகா நம்மால் நமச்சிவாயன், தம்பி இங்க வாப்பா, ஏன்பா இவ்வளோ பெரிய மாடை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போற, இந்த இந்த ஆடை இழுத்துட்டு போ, உனக்கு ரொம்ப ஈஸி. அப்பனா இந்த மாடை என்ன செய்ய, மாடை என்கிட்ட கொடுத்துரு. சரி மாடை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு போனான். ஆடை இழுத்துக்கிட்டே போறான், ஆடும் அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது. அந்த வழியா ஒருத்தர் சேவல் கொண்டு வர்றார். பார்த்தார், ஆகா நம்மால் நமச்சிவாய வர்றான், இவனை ஏமாத்திரலான்ட்டு. ஏன்டா ஆடை போய் அவனாவது இழுத்துட்டு போவானாடா, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, இந்த சேவல்னா பக்குவமா கையில பிடிச்சிக்கலாம், இதை வச்சுக்கோ. அப்ப இந்த ஆடை என்ன செய்ய, என்கிட்ட கொடுத்துடுடா, இந்தாங்க ஆடை வச்சுக்கோங்க. சேவலை வாங்கி கையில வச்சு பக்குவமா கொண்டு போறான். சேவலும் அந்த பக்கம் இந்த பக்கம் பறக்குது, ஓடி ஓடி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். போகும்போது ஒரு டீ கடைக்காரர் பார்க்குறாரு, டேய் என்னடா பண்ற அப்படின்னு. இல்லை இந்த சேவல் அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது, சந்தைக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். இங்கே வாடா, சேவல்னா பறக்கத்தாண்டா செய்யும், இந்த இந்த முட்டையை எடுத்துட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டையை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான். இன்னொரு கடைக்காரர் ஒரு டீ ஆத்திக்கிட்டு இருந்தார். பார்த்தார், ஆகா முட்டையோடு போறான், நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கு, பன்னெண்டு ரூபா, ஒரு டீ அஞ்சு ரூபா தான், இவனை ஏமாத்திரலங்க, வாடா முட்டையை எதுக்குடா எடுத்துட்டு போற, அதான் எனக்கே தெரியல ஏன் முட்டையை எடுத்துட்டு போறேன், கொடு முட்டையை இங்கே வச்சுட்டு இந்த டீயை சாப்பிடு அப்படின்னு டீயை கொடுக்குறான். அவன் சந்தோஷமா டீ குடிச்சிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே பக்கத்து பெட்டி கடைக்காரர் பக்கத்து வீட்டில் இருந்தார்ல, அவர் வந்து உட்காந்து, ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா, மாட்டை கொடுத்து ஆட்டை வாங்கினேன், ஆட்டை கொடுத்து சேவலை வாங்கினேன், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினேன், இப்போ முட்டையை கொடுத்துட்டு டீ வாங்கி குடிக்கிறியே, உன் மனைவிட்ட போய் என்ன சொல்வ? ஆமாம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீ இப்போ என்ன சொன்னாலும் உன் மனைவி உன்னைய திட்டி உன்னை அடித்து துரத்தி விட போறா, உன் வாழ்க்கையே முடிய போகுது. இல்லை இல்லை அப்படிலாம் ஆகாது, என் மனைவி என்னை திட்டவே மாட்டா, கோவிக்க மாட்டா, விரட்ட மாட்டா. உனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும். சரிடா ஒரு பெட்டு பெட்டு கட்டுவோம், உன் மனைவி ஒரு வார்த்தை உன்னைய திட்டிட்டாலும் உன் மேலே கோவப்பட்டுட்டாலும் உன் வீடை நீ எனக்கு எழுதி கொடுத்துடணும். அவள் உன்னைய ஒன்றுமே சொல்லலை அப்படின்னா என் கடையை உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், சம்மதமா? சம்மதம் அப்படின்ட்டான். சுற்றி பத்து பேர் நின்னாங்க, எழுதி உடனே ஒப்பந்தத்தை போட்டாங்க, எல்லாரும் போகிறாங்க. யார் நம்மால் நமச்சிவாயன் வீட்டுக்கு. நேராக போனோடனே கதவை தட்டினோடனே மனைவி பார்க்குறா, மாடை விற்றுட்டு மனுஷன் பணம் கொண்டு வருவார், ஏதாவது தொழில் தொடங்கி வீட்டை நடத்தலாம்னு நினச்சா வெறுங்கையோட வந்து நிற்கிறாரு. என்னங்க என்னாச்சு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாருமா, அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணான்னு தெரியுமா? மாடை கொடுத்தேல, அவன் மாடை கொடுத்து ஆடை வாங்கினான், ஆடை கொடுத்து சேவலை வாங்கினான், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினான், முட்டையை கொடுத்து ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு வந்து நிற்கிறாம்மா, என்னன்னு பாரு உன் புருஷனுடைய புத்திசாலித்தனத்தை. ஏங்க இவங்க சொல்றது உண்மையா? ஆமாம்மா. டீ குடிச்சிங்களாங்க? ஆமாம். நல்லா குடிச்சிங்களா? முழு டீயவும் குடிச்சிங்களா? ஆமாம், நல்லா குடித்தேன், சூப்பராக போட்டிருந்தாரு, பூஸ்டெல்லாம் போட்டிருந்தாரு, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சந்தோஷமாக டீ குடிச்சிங்களா? குடிச்சேன். அப்போ உள்ளே வாங்க. இப்போ கூட்டமே அதிர்ந்து போயிடுச்சு. இந்த பெட்டி கடைக்காரர் கேட்குறாரு, ஏம்மா உன் வீட்டுக்காரரை திட்டலையா? ஏன் திட்டணும், அவர் தான் டீ நல்லா சாப்பிட்டார்ல, எனக்கு அந்த விதத்தில் சந்தோஷம். ஏம்மா ஏதாவது சொல்லு. சுற்றி உள்ளவங்களாம் சொன்னாங்க, இந்த பார் அவள் திட்டலைன்னா உன் கடையை எழுதி தரேன்னு சொன்னேன், இனிமே குழப்பாத, மரியாதையை கடையை எழுதி கொடுத்துரு. கடையை எழுதி கொடுத்துட்டான். மறுநாள் அவனை கூப்பிட்டு கேட்குறான் நம்மால் நமச்சிவாயத்திட்ட, எப்பட்றா இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் நீ பண்ணி என் மனைவி திட்ட மாட்டேன்னு அவ்வளோ உறுதியாக சொன்ன, அவ்வளோ உன்னைய திட்டலை எப்பட்றா? அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இல்லையா, கல்யாணமான மொத நாள் என் மனைவி நானும் ஒரு விஷயம் பேசிக்கிட்டோம், நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கோபதாபம் வந்தாலும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி அதை காட்டிக்கிறவே கூடாது அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம். அதனால தான் நான் உறுதியாக சொன்னேன், உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி அவள் என்னை நிச்சயம் திட்டமாட்டான்னு சொன்னேன், அவளும் திட்டலை. இப்போ வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனசு அமைந்து விட்டால் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை மீட்டு எடுக்கப்படும் என்று இந்த நாட்டுப்புற கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படை காரணமே குடும்ப பிரச்சனையை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றது, மூணாவது மனுஷன்ட்ட போய் நீதி தேடுறது, நாலாவது மனுஷன்ட்ட போய் நியாயம் கேட்கறது. தயவு செஞ்சு அதை பூரா ஒரு அழிரப்பரை வச்சு அழிச்சிட்டு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி என்பவர்கள் தனித்துவமானவர்கள், அவங்க பிரச்சனை அடுத்தவர்களுக்கானது அல்ல என்று உங்க மனசுப்படி முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் விவாகரத்து என்கின்ற மனமுறிவு என்கின்ற வார்த்தைக்கு இனிமேல் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு ஆயிரம் பிரச்சனை இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது, ஒரு நாள் வெளியில சொல்லியிருப்பாங்க? சொன்னதே இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க சொல்லுது, இந்த ஆளு தோசை கறியிருச்சுன்னு திட்டுறான், அங்கனக்குள்ளே வச்சுக்கிட்டே. அவங்க சொல்றான் திட்டுறான்னா அந்த தோசை எடுத்து அவன் மூஞ்சிலே எரி. இது என்னங்க குடும்பம்? ஒருவர் ஒருவர் மனதை நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம் என்கின்ற அடிப்படைத்துவம் இருந்தால் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டு கொண்டு வந்து விடலாம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.